ஏக்கு அப்புறம் பி, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே திமுக காரங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்பவே வந்து அமைச்சரா பதவியேற்க போறாரா அப்படிங்கிற கேள்வி இருந்தப்ப சினிமா ஷூட்டிங்லாம் இருந்தனால வந்து தள்ளி போட்டிருக்காங்க போல.
<laughs> ஆமா.
இப்ப வந்து அதிகாரப்பூர்வமாவே கவர்னர் மாளிகையிலிருந்து அறிக்கையை வெளியே வந்திருக்கு, பிரஸ் ரிலீஸ் வந்து வெளியே வந்திருக்கு. நாளை காலை நல்ல நேரம் பார்த்து 9:30 மணியிலிருந்து அந்த 10:30 மணிக்குள்ள பதவியேற்க போறார் உதயநிதி ஸ்டாலின்.
ம்.
இதுக்கு முன்னாடியே வந்து அமைச்சர் பெருமக்கள் எல்லாமே விழாவுக்கு கூப்பிடுவாங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி தான் வரப்போறாரு.
ம். ம்.
விழாவுக்கு கூப்பிடுறப்ப எல்லாமே நீங்க தான் திறந்து வைக்கணும்னு வந்து உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைப்பாரு. ஆனா புரோட்டோகால் அப்படி அமைச்சர்கள் பேருக்கு கீழே உதயநிதி ஸ்டாலினுடைய பேர் போடணும்.
ம்.
அப்பவே முதல்வர்கிட்ட எடுத்துட்டு போய் பாருங்க, தம்பியோடைய பேரை எங்களுக்கு கீழே போடுறதா, இதெல்லாம் எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா இல்லையா, சீக்கிரம் அமைச்சர் ஆக்குங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆ. ம். எல்லா மேடையிலயும் அதையே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, குடும்பத்துல இருந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்ததுனால அவருக்கும் படம் ஷூட்டிங்லாம் வந்து முடிஞ்சதுனால அடுத்த கட்டத்துக்கு வரணுமா இல்லையா, அதனால நாளை வந்து அமைச்சரா பதவியேற்க போறார் உதயநிதி ஸ்டாலின்.
ம். ம். ம்.
என்ன துறைன்னு சொல்றாங்கன்னா இளைஞர் மற்றும் விளையாட்டு துறை தான், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு துறை தான்.
ஆமா. அதுக்கு வந்து ஒரு ஹிண்ட் கூட குடுத்திருக்காரு இவர் அன்பில் மகேஷ். நேத்து வந்து பேசும்போது விளையாட்டுத்துறைக்கு தான் வந்து தமிழ்நாடு அரசு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் அந்த முக்கியத்துவம் போல.
இதுதான் அந்த முக்கியத்துவம்.
ஆ.
இப்ப நேரு உள் விளையாட்டு அரங்கத்திலேயே ஒரு தனி அறை உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஒதுக்கி அதையும் கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
ஏற்கனவே அந்த பழைய தலைமைச் செயலகத்துல 2ஆம் தளத்துல முதல்வர் அறைக்கு பக்கத்திலேயே ஒரு அறை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. இதை தாண்டி விளையாட்டுத்துறை அமைச்சர்னா ஒரு அங்கேயும் ஒரு அறை வேணுமா இல்லையா, அங்கேயே ரெடி பண்றாங்க.
ம். ம். ஆமா. அதனால அங்கேயும் ரெடி பண்றாங்களா?
இன்னொன்னு என்னன்னா யாரு செயலாளருங்கிறது ரொம்ப முக்கியம் அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும்.
ம்.
நிறைய பேர் வந்து அலசியிருக்காங்க, இந்த இவரு இந்த ஏஎஸ் வச்சுக்கலாமா அந்த ஏஎஸ் வச்சுக்கலாமான்ட்டு. கடைசியில ககன்தீப் சிங் பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அவரே டிக் பண்ணலாங்க மாதிரி யோசனையில இருக்காங்களாம்.
ஓ! அவர் மாநகராட்சி ஆணையரா வேற இருக்காரு.
மாத்திர வேண்டிதான்.
ஆ, ஓகே. நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க வேண்டியதான்.
ஆமா,
இதோட இந்த சிறப்பு செயல் திட்டத்துறையும் ஒதுக்குறதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்காம்.
ஆனா இது வரைக்கும் 2 துறை உறுதி, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு.
ம். ம்.
அதை தாண்டி நிறைய இன்னும் வேற ஏதாவது துறையில உதயநிதியை கொடுக்கலாமாங்கிற ஒரு சிறப்பு கூட்டமே, ஒரு ஆலோசனை கூட்டமே திமுக வந்து போய்கிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
தென்காசி முதல்வர் மு.க. ஸ்டாலின் போனப்பவே ஐ பெரியசாமி கிட்டையும் கே நேரு கிட்டயும் இதை பத்தி பேசுனதா வந்து சொல்றாங்க.
ம். ஓ!
ஐ பெரியசாமிக்கு ஆரம்பத்துல இருந்து கூட்டுத்துறை பிடிக்கவே இல்லை, நான் வேற துறைக்கு மாறிக்கிறேன் மாறிக்கிறேன்னு தான் சொல்றாரு.
ம்ஹ்ம். ஆ.
இப்போ உதயநிதிக்கு பொறுப்பு தர அதே சமயத்துல நிறைய அமைச்சர்களுடைய இலாக்காவும் மாற்றப்படலாங்கிறதான் தகவல். நாளைக்கு தெரிஞ்சிடும் தெளிவா.
ஆமா. ம். ஐ. பெரியசாமியோட அந்த கூட்டுறவுத்துறையை பெரிய கருப்பனுக்கும், ஊரக வளர்ச்சித்துறையை வந்து ஐ. பெரியசாமிக்கும் மாத்தி கொடுப்பாங்கன்னுலாம் சொல்றாங்க. இன்னும் சில அமைச்சர்களோட துறைகளும் ஷஃபில் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு எல்லாம் தெரிய வந்துரும்.
தெரிய வந்துரும். இதுக்கு நடுவுல சொன்னதுதான் போதும், நேத்து கவர்னர் மாளிகையில இருந்து இந்த பிரஸ் நோட் வந்ததுதான் போதும்.
ம். ம்.
அதிமுகவும் பிஜேபி மாறி மாறி கொத்தடிமை கட்சி தானே இது, மன்னராட்சி தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு திமுகவை கழுவி கழுவி ஊத்த, திமுக வந்து அதிமுகவையும் பிஜேபியும் கழுவி கழுவி ஊத்தன்னு சொல்லிட்டு ஒரே வாராதான் போய்கிட்டு இருக்கு.
<laughs> ம். ஆமா.
இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, தாத்தா இருந்தாரு, அப்புறம் அவருடைய பையன் வந்தாரு, இப்ப அவருடைய பையன் வந்திருக்காரு, அடுத்து அவருடைய பையன் வருவாங்க, இதெல்லாம் மனராட்சி மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விமர்சனம் வைக்கிறாங்க.
ம். ம்.
திமுக சைடுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு நடுவுல சேலத்துல எடப்பாடி பழனிசாமி திமுக எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
விலைவாசி வந்து ஏறி போயிடுச்சு, அதற்கு பிறகு மின் கட்டணம் அதிகமாயிடுச்சு, சொத்து வரி அதிகமாயிடுச்சு, தண்ணி வரி அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு திமுக எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதுல பேசுறப்ப சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்ப அமைச்சர் ஆயிட்டா தமிழ்நாடு என்ன பாலாறும் தேனாருமா வந்து ஓட போகுது.
ம். பாலாற வேற ஞாபகப்படுத்துறாரே. துரைமுருகன் இதுவாயிருப்பாரு. அதான் அவங்க அதிமுகல இப்படி சொன்னாலும் திமுகல என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க ஜெயலலிதா வந்து அடுத்து ஒரு ஆளை உருவாக்கி விடாம போறதுனாலதான் அங்க அதிமுக மூணா பிரிஞ்சு கிடக்கு, எங்களுக்கு வந்து வாரிசு இருக்கு, கட்சி வந்து உடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னொன்னு வந்து அவங்க அதிமுகல இருந்து நயன்தாராவோட குத்தாட்டம் போட்டதுதான் உதயநிதி பண்ண சாதனை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இவங்க வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் குத்தாட்டம் போட்டிருக்காங்க பாருங்கன்ட்டு இந்த வீடியோலாம் எடுத்து போட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
இன்னொரு ஹேஷ்டேக்லாம் வேற, சின்ன தத்தி எனும் நான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தரம் தாழ்ந்து இந்த சண்டை போயிட்டு இருக்கு.
ஆமா, ரொம்ப தரம் தாழ்ந்து தான் சமூக தளத்துல போய்கிட்டு இருக்கு. உடன்பிறக்கலா இருக்கட்டும், இல்ல வந்து இங்க ஏடிஎம்கே இருக்கட்டும், இல்ல பிஜேபியா இருக்கட்டும், திமுக தரப்புல இருந்து இன்னொரு பாயிண்ட் வைக்கிறாங்க.
ம். ம்.
1987ல எம்ஜிஆர் மறைஞ்சதுக்கு பிறகு ஜானகி கூட்டிட்டு வந்தாங்க, வாரிசு அடிப்படையில தானே கூட்டிட்டு வந்தாங்க.
ம்.
அப்ப எவ்வளவு தலைவர்கள் முன்னாடி இருந்தாங்க, எவ்வளவு பேர் அடுத்த போஸ்டிங்ல இருந்தாங்க, நெடுஞ்செழியன் இருந்தாரு, ஏகப்பட்ட பேர் இருந்தாங்கல்ல.
ம்.
அவங்களெல்லாம் கொடுக்காம எந்த கூட்டத்திலையும் கலந்துக்காத ஜானகி கொடுத்தாங்கல்ல, அப்ப அது வாரிசா இல்லையா? இப்ப இது மட்டும் தான் வந்து வாரிசா தெரியுதான்னு சொல்லிட்டு அங்க வைக்கிறாங்க.
ம்.
பிஜேபிக்கு என்ன சொல்றாங்கன்னா, சரி அப்பா செல்வாக்கை பயன்படுத்தி எதுல வந்து மேலிடம் வந்தாலுமே பதவியை பிடிச்சாலுமே அது வந்து சிபாரிசு அடிப்படையில் தானே. இப்ப ஜெய்சா எத்தனை ரஞ்சி டிராஃபில போய் விளையாண்டாரு, எத்தனை மேட்ச்ல தோத்ததுக்கு அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த கிரிக்கெட் நுணுக்கங்கள்லாம் பத்தி பேசினாரு.
ம். ஆமா, அதெல்லாம் எதுவுமே பேசல. நீங்க கூப்பிட்டு வரீங்க, நாங்களும் அது மாதிரி தான், ஆனா நாங்க நல்லது செய்யறதுக்காக கூப்பிட்டு வரோம்னு இங்க திமுகல இருந்து எல்லாரும் பயங்கரமா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆனா
இன்னொரு விஷயம் சொல்றாங்க, ஏன் பிஜேபி பயப்படுறாங்கன்னா பெரியாரோட கொள்கைகள் அடுத்த தலைமுறைக்கு போயிடும் உதயநிதி வந்தா, அதனாலதான் அவர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு சைடு பேசிட்டு இருக்காங்க.
அப்பாவா பயங்கரமா இருக்கே. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அமைச்சர்கள் கூவுறது இருக்கே, ஐயோ ஐயோ வாங்குற காசுக்கு மேல கூவுறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
தாங்க முடியலையே. ம்.
போட்டி போட்டுட்டு நேத்து அந்த இது வந்ததும் போதும் திமுக இருந்து பொன்முடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்ரெடி தாமதம் உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கறது, ஆட்சிக்கு வந்தப்பவே எல்லாரும் அமைச்சரா பதவி ஏற்கனவே அவருக்கு ஏத்திருக்கணும்.
ம். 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 ம்.
சரி, காலம் கடந்த இதுதான், ஆனா பாருங்க ரொம்ப சிறப்பான சேவை செய்வாரு. அடுத்து நானு துணை முதல்வராகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன் அவர் பதவி ஏற்கிறதுக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஓ, அவர் துணை முதல்வர் ஆகிறதுக்கு இவரு காத்துக்கிட்டு இருக்காரா?
இவரே துணை முதல்வராக சொல்லிதான் பாக்கணுமே பொன்முடி.
இதுவே வந்து உயர்கல்வித்துறைய உதயநிதிக்கு ஒதுக்கலாம் இருக்கும்னு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இதெல்லாம் சொல்லுவார் அவரு.
பதறி போயிருப்பாப்லையா இல்லையா மனுஷன்?
ஐயோ ஏன் மடியில கை வைக்கிறீங்களேன்ட்டு இருப்பாரு.
ஆமா
துணை முதல்வருங்கிறது அதிகாரமே இல்லாத ஒரு வெற்று பதவின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அது எதுக்கு இவர் ஆசைப்படுறாரு?
இல்ல, அது குறியீடு தானே. பாருங்க, அடுத்து டிப்டி சிஎம், அடுத்து இவர்தான் சிஎம்.
அடுத்து சிஎம்.
அது வந்து திமுக பொறுத்த வரைக்கும், அதிமுக பொறுத்த வரைக்கும் டிப்டி சிஎம் அடுத்து ஒரு கழட்டி விட்டுருவோங்கிறது அங்க இருக்க ஃபார்முலா.
ஓ! கட்சி, ஆமா, கட்சியை விட்டே அனுப்பிச்சிருவோம் அப்படின்றாரு.
அது ஏடிஎம்கே ஃபார்முலா, இது டிஎம்கே ஃபார்முலா.
டிஎம்கே ஃபார்முலா.
இதை தாண்டி வேலு பாத்தீங்களா?
ஏவா வேலு, உங்க சேவை தமிழ்நாட்டுக்கும் கட்சிக்கும் தேவைன்னு ரைமிங்ல பேசிட்டு இருக்காரு. ஒவ்வொரு அமைச்சருமே பயங்கரமா கூவிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி இன்னொரு பக்கம் சேப்பாக்கத்தின் தென்றல் இனி செந்தமிழ் நாடெங்கும் வீசட்டும்னு கவிதையெல்லாம் எழுதிட்டு இருக்காரு.
ஆமா, நாளைக்கு பாருங்க முரசொலி பக்கம் செந்தமிழ்நாடுன்னு போதினிலே உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரானது பாரினிலே அப்படின்றது ஃபுல்லா.
அப்படின்னு நிறைய கூவுவாங்க. எடுத்து பார்க்கணும் நாளைக்கு என்னென்ன கூவிருக்காங்கன்ட்டு.
ஆமா, ஃபுல்லா வந்து ராஜீவ்காந்தி ஒருபடி மேல போய் இவரை எதிர்க்கிறதே ஒரு மனு தர்மம் தான். ஒரு எம்பி சீட் பார்சல்
அப்படின்றாரு அவரு.
எல்லாரும் உதயநிதியோடைய மனசுல அந்த இதயத்துல இடம் பிடிக்கிறதுக்காக என்னென்னமோ எடுத்துட்டு வராங்க, ஃபைல தூசி தட்டிட்டு.
வாரிசை பத்தி பேசும்போது KN நேருவோட வாரிசை வச்சு ஏதோ பஞ்சாயத்து போயிட்டு இருக்காங்க டிஎம்கேல.
ஆமா, என்னன்னா திருச்சியில நான் சொல்றேன், இந்த சொல்றப்ப கரெக்டா குயிஸ் வைப்பேன், அவர் என்ன பொறுப்புல இருக்காரு கரெக்டா கண்டுபிடிக்கணும் நீங்க.
ம். ம். சரி.
அவருடைய பிறந்தநாள் 12/12 அன்னைக்குதான் வந்து பிறந்த நாள்.
ம்.
ஆனா 11ஆம் தேதியிலிருந்தே திருச்சி முழுக்க அவருக்கு கட் அவுட்டு போஸ்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்க.
ம்ஹும்.
ஆளுயர கட் அவுட்டு அருண் நேருவுக்கு.
ஓ. ம்ஹும்.
அதுக்கு பக்கத்துல சைட்ல தான் வந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க.
ஓ, சின்னதாவா?
நெஞ்சில வந்து கலைஞர் இருக்காரு. சின்னதா தான் இருக்காங்க, கரெக்டா தான் சொல்றீங்க நீங்க.
ம், ம்ஹும்.
ஏன்னா கே நேருடைய பிறந்த நாளுக்கு தான் அந்த பேரிகார்டெல்லாம் வச்சு போலீஸ் பாதுகாப்போட வந்து பிறந்தநாள் கொண்டாடுவாரு.
ம்.
அதே மாதிரி அதுக்கு மேலேயுமே போய் அருண் நேரு பிறந்தநாள் கொண்டாடி இருக்காரு.
ம்ஹும்.
அதற்கு பிறகு நேற்று காலையிலிருந்து அங்க இருக்கிற தலைமை அலுவலகத்துல திருச்சியில உடன்பிறப்புகளை வர சொல்லி அப்படியே பாஷா படத்துல எப்படி ரஜினி முத்தம் கொடுத்துட்டு போவாங்களே அதே மாதிரி முத்தத்தை வாங்கியிருக்காரு அருண் நேரு.
ம்ஹும். ஓ, இனிமே திருச்சியே என் கண்ட்ரோல் தான்றாரா?
எத்தனை மணி நேரம் வாங்கியிருக்காரு தெரியுமா? அதை காலையில ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 3 மணி வரைக்கும், சுமார் ஒரு 6 மணி நேரம், 5 மணி நேரம் வருமா, 5 மணி நேரம் வரிசையா முத்தத்தை வாங்கி அமைச்சிருக்காரு.
ஆ. ஓஹோ. அப்ப ம். ம்ஹும்.
எல்லாத்துக்கும் சாப்பாடாக போட்டிருக்காரு. எங்கன்னா திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்பெஷலான இடத்துல இருந்து பிரியாணிலாம் வர வச்சு ஒரு 5000 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு.
ம்ஹும்.
அதை தாண்டி 39 கிலோல கேக்கெல்லாம் வெட்டிருக்காங்க. ஏன்னா 39வது பிறந்த நாள் அவருக்கு.
ஓ, 39 கிலோ கேக்கா? சரி, ஏதோ குவிஸ் வைக்கிறேன் நீங்களே, என்னது அது?
ஆமா ஆமா, இப்படி எல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது?
ஆ.
அதுக்கு முன்னாடி டிசம்பர் 2ஆம் தேதி இப்ப அமைச்சரா இருக்கிற அன்பில் மகேஷுடைய பிறந்த நாள்.
ம்.
அதான் சத்தமே இல்லாம கொண்டாடிட்டு வந்திருக்காரு அவர். 4ஆம் தேதி தான் நிர்வாகிகளை பார்த்துருக்காரு அன்பில் மகேஷ்.
ம்ஹும்.
இவரை ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணிக்கோங்க நீங்க, இப்பயே தெரிஞ்சிருக்கும் திருச்சியில யாரு வெயிட்டுன்னு காமிக்க நினைக்கிறாங்கன்ட்டு.
ம். அமைச்சர். ஆ, ஆ.
இதெல்லாம் பார்க்கறப்ப என்ன பொறுப்புல இருப்பார் அவரு?
இவர் அமைச்சர், அப்ப அவர் அமைச்சருக்கும் மேலையா? அந்த அளவுக்குலாம் கொண்டாடி இருக்காங்க. மாவட்ட அளவுல ஏதாவது பொறுப்புல இருக்காரா?
இல்லை. அடுத்து இல்ல, ஓ அவரு அடிப்படை உறுப்பினரா இருக்காரு திமுக, எந்த பொறுப்புலயுமே இல்ல.
ஒன்றியம், கிளை எதுவுமே இல்லையா? ஓ ஓ, அடிப்படை உறுப்பினருக்கே இவ்வளவு விமர்சையா கொண்டாடி இருக்காங்களா?
ஆமா, அதுதான் வாரிசு, அதான் திமுகவுடைய வாரிசு.
ம். அதான் உதயநிதி வந்துட்டார்ல, அடுத்து நம்மளும் கொண்டு வந்துருவோன்ட்டு களமிறக்கிட்டால போல நேரு.
ஆமா, அப்புறம் என்னன்னா இந்த வாரிசை பத்தி பேசுறப்ப சின்ராசை பத்தி பேசுவோம்.
ம். ம். ம்.
சின்ராஸ் இருக்காருல்ல, இன்னைக்கு வந்து மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்கிறாரு சென்னையில எழும்பூர் பக்கத்துல இருக்கிற அந்த ராஜரத்னம் அரங்கத்துக்கு பக்கத்துல.
ம்.
என்ன சொல்லியிருக்காரு?
ஆ.
மதுவிலக்குன்னு அதை பத்தி தானே பேசணும்.
அத பத்தி பேசல.
ஆன்லைன் ரம்மிங்கிறது அறிவுபூர்வமான விளையாட்டு, அதை சட்டம் இயற்றத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த விளம்பரத்துல நான் நடிச்சேன், அதுல என்னப்பா தவறு இருக்கு?
ஆஹா. ம். ம்.
இப்ப நான் சொல்லி அவங்க விளையாட போறாங்க, நான் வந்து வாக்கு கேட்டா வாக்கே போட மாட்டேங்கிறாங்க.
நீங்க சொன்னா வாக்கு போட மாட்டேன், கட்சியை கலைச்சிருக்க.
எது
சரி, நீங்க சொன்னா விளையாட மாட்டாங்கல்ல, எதுக்கு அந்த கம்பெனிட்ட அப்புறம் காசு வாங்கிட்டு விளம்பரத்துல நடிக்கிறீங்க?
வாங்குற காசுக்கு மேல இன்னைக்கு என்னன்னா எல்லாருமே எவ்வளவு கூவுறாங்க பாத்தீங்களா இல்லையா?
ஆமா. இவரு மது விலக்கு போராட்டத்துல எதுக்கு இதை பத்தி பேசியிருக்காரு? ஒருவேளை ஃபண்டிங்கே அங்க இருந்து வந்திருக்குமோ அந்த போராட்டத்துக்கு?
இருந்திருக்கும். சரி, சாமாக்கால நிக்கிறதுக்கே ஆள் கிடையாது.
ஆமா, போட்டியிடவே ஆள் கிடையாது, போராட எங்க இருந்து ஆள் வந்தாங்க?
ஆமா, எப்பயுமே கூட்டணி கட்சியில எங்களுக்கு நிறைய தாங்க நிறைய தாங்கன்னு தான் கேட்பாங்க.
ம்.
இப்ப என்ன நடந்துச்சு 2021ல? ஏங்க எங்களுக்கு இவ்வளவு எல்லாம் கொடுத்துட்டீங்க, ஆளே இல்லைங்க, இந்தாங்க
இல்லைங்க திரும்பி வாங்கிக்கோங்க சீட்டை அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
அப்படின்னு கமல்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இதெல்லாம் நமக்கு தேவையா சின்ராசு? ஏமேன்
ஆமா, அதானே. ம்.
நாட்டாம வந்து இப்படி எல்லாம் தீர்ப்பு சொல்றதா என்ன எங்க போகுதுன்னே தெரியல.
ம். நடிகர் சரத்குமாரை பத்தி பேசும்போது இன்னொரு நடிகர் வந்து இன்னைக்கு 2வது முறையா நிர்வாகிகளை சந்திச்சிருக்காரு. அவரும் வாரிசு ஹீரோ Vijay தான் வந்து மக்கள் இயக்க நிர்வாகிகளை சந்திச்சிட்டு இருக்காரு இப்ப.
ஆமா, என்னன்னா எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை தான் நிர்வாகிகளை சந்திப்பாரு, இந்த வீக் டேஸ்ல எல்லாம் சந்திக்க மாட்டாரு.
ம்.
இப்ப பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் நாளைக்கு அமைச்சரா பதவியேற்க போறாரு.
ம்.
போன டைம் வந்து ஒயிட் ட்ரெஸ்ல வந்தாரு, இப்ப கருப்பு ட்ரெஸ்ல வேற வந்திருக்காரு.
பிளாக்ல வந்திருக்காரு. ம்.
பெரம்பலூர், அரியலூர் போன்ற அந்த 3 மாவட்ட நிர்வாகிகளை சந்திச்சு பேசுறாரு. அப்ப இது என்ன, உதயநிதிக்கு எதிராக இப்பவே தயாராகிட்டு இருக்கார் வாரிசு Vijay அப்படின்னு சொல்றாங்க.
என்னவா இருக்கும்?
வாரிசுக்கு எதிராக வாரிசு படத்தில் நடிக்கிற Vijay அப்படிங்கிறாங்க.
சொல்றாங்க. இப்போ உள்ள என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம நாளைக்கு அப்டேட் பண்ணி சொல்லுவோம்.
ஆமா,
எப்பவும் அந்த பாஜக ஆளாத மாநிலங்களுக்கும் ஆளுநர்களுக்கும் தான் ஏழாம் பொருத்தமா இருக்கும். ஆனா மகாராஷ்டிரால பிஜேபி ஆட்சி இருக்கு, அங்கேயே வந்து ஆளுநர் வேணாம் வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, பிஜேபி ஆட்சி நேரடியாவா இருக்கு?
நேரடியா இல்ல, அப்படி இப்படி பிரிச்சு கொண்டு வந்து ஆட்சியில பங்கு இருக்குல்ல.
ஆமா, அப்படிதான் சொல்ல. அதேதான் எல்லா வந்து இப்ப திமுக வந்து ஆளுநர் வேணாம்லாம் சொல்லுவாங்க, தெலுங்கானால சொல்லுவாங்க, ஏத்துக்க முடியுது.
ம். ம்.
ஆனா அங்க இருக்கிறவங்களே வீட்டுக்கு போ, கவர்னர் பதவியே தேவையில்ல, போ போ, கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாங்க.
ஆ.
யார் ஆளுநர்னா பகத்சிங் கோசியாரி.
ம்.
2016ஆம் ஆண்டு எனக்கு அரசியலே வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாரு. பிஜேபியோட மூத்த தலைவரா இருந்தாரு.
ம்.
2019ஆம் ஆண்டு சீட்டு கேட்கவே இல்லை. அவருடைய நல்ல எண்ணத்தை பாராட்டி வழக்கமா ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்களே,
ம்ஹும். ஆளுநர் தோத்தா தானே கொடுப்பாங்க, தோத்துருக்கணும் இல்லைன்னா ஐபிஎஸ்ஆ இருக்கணும். இவரு சரி கொடுத்துட்டாங்க.
இவர் எந்த பிரச்சனையும் பண்ணல, அதனாலே கொடுத்துட்டாங்க.
ஆ. ஆ.
மோடி அமித்ஷா சேர்ந்து கவர்னர் போஸ்ட்.
ம். ம்.
கவர்னரா வந்தவங்க சும்மா இருந்தா பரவாயில்ல, ராஜ்பவன்ல ரெஸ்ட் எடுத்துட்டு ஜாலியா இருக்கலாம்ல.
ம்.
அப்படிலாம் இல்லாம எங்களுக்கு வாயிருக்குன்னு ஏதாவது பேச அந்த மாநிலத்துக்கு சென்றார் அப்படிதான் இருக்கும்.
ம். ஆ.
அவங்க ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் இருந்துச்சு. போன வாரம் ஒரு பேசின ஒரு பேச்சு ஒட்டுமொத்த ஸ்டேட்டையுமே கொந்தளிக்க வச்சிருச்சு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, சத்ரபதி சிவாஜி எல்லாம் இப்ப ஹீரோ கிடையாது, இப்ப யார் ஹீரோன்னா அம்பேத்கரும் மத்திய அமைச்சர் நிதின் கட்காரியும் ஹீரோ அப்படின்னு இருக்காரு.
ம். ம். நிதின் கட்காரியா? என்னங்க அது? நிதின் கட்காரி ஆதரவாளர். அவர் தான் ஆளுநர் பதவி வாங்கி கொடுத்திருப்பாரோ?
தெரியல. ஆனா எப்படி சத்ரபதி சிவாஜியை பத்தி தவறா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவசேனா ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும் அங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் கவர்னரை வீட்டுக்கு போ, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வாரம் அமைதியா இருந்தாரு.
ஆ. ம். ம்.
இப்ப பயந்துட்டாரு போல இருக்கு மனுஷன்.
ம்.
இவருக்கே லெட்டர் எழுதியிருக்காரு, அமித்ஷாக்கே லெட்டர் எழுதியிருக்காரு, நான் எந்த தவறும் செய்யவில்லை, செய்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், இப்ப நான் என்ன செய்வது, தாங்கள் மேலான ஆலோசனையை எதிர்நோக்கி உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா. ஆ. ஆ. அமித்ஷாட்ட ஏன் கேக்குறாரு? இவருக்கு குடியரசுத் தலைவர் தானே இவங்க. இவரு ஏன் அமித்ஷாட்ட நான் என்ன பண்றதுன்னு கேக்குறாரு.
ரியல் பாஸ் யாரு இங்க?
ஓ! அதே லெட்டராவே எழுதி கேட்டாரா?
லெட்டரா அமித்ஷா கேட்டிருக்காரு.
ஆ.
அமித்ஷா சொல்லுவாருன்னு நினைக்கலாம்.
ம்.
கூடிய விரைவில் ஏதாவது ஆலோசனை வழங்கலாம் அவருக்கு.
ம். ஏன்னா அங்க சத்ரபதி சிவாஜியை வச்சுதான் அரசியலே நடக்குது. எல்லா கட்சியும் வாக்கு வங்கியை பெருக்கிக்கிறதுக்காக அவரை தூக்கி பிடிப்பாங்க. இப்ப அவரை சொன்ன உடனே இவங்கெல்லாம் கொந்தளிச்சிருக்காங்க.
அதேதான் அதேதான். இன்னொரு பக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு அந்த யாத்ரா அப்படியே ராஜஸ்தான் வரைக்கும் போயிருக்கார் ராகுல் காந்தி.
ம். ம். ம்.
அந்த மகளிருக்கு அதிகாரம் அளிக்கிறத வலியுறுத்தி நேத்து வந்து ஒரு தினமாவே கடைபிடிச்சிருக்காங்க காங்கிரஸ்ல. பிரியங்கா காந்தி ராபர்ட் வதேராவுடைய பொண்ணு மிராயா ஒரு அங்கிள் கூட மாமா கூட வந்து அந்த யாத்திரையில கலந்துக்கிட்டாங்க.
ம். ம். ஓ! தாய் மாமா கூட நடந்து போயிருக்காங்களா?
அதேதான் ஃபுல்லா காங்கிரஸ் ரசிக்கிறாங்க பாத்தீங்களா, தாய் மாமா கூட நடக்கிறாங்க அப்படின்னு.
ம். ம்.
அங்கேயும் வாரிசு தான் வாரிசு தான் வாரிசு தான்.
அங்க என்ன சும்மாவே உங்க குடும்ப கட்சிம்பாங்க. குடும்பமா நடந்து போயிருக்காங்க. சும்மா விடுவாங்களா?
அது நேற்று 5000 பெண்கள் நடந்திருக்காங்க ராஜஸ்தான்ல. இது ஒரு ஹெவியான டாபிக்.
ம்ஹ்ம். ம்.
சரி, இன்னொரு பக்கம் வரும். நேற்று எல்லையில பிரச்சனை நடந்திருக்கு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும், மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது.
ம். ஆமா. டிசம்பர் 9ஆம் தேதி அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டியுள்ள அந்த தவாங் பகுதியில ஒரு 300 சீன ராணுவ வீரர்கள் அத்துமீறி உள்ள வந்துட்டாங்களாம்.
ம்
இவங்க வந்து இந்திய ராணுவ வீரர்கள் அவங்கள தடுத்திருக்காங்க. ஆனா துப்பாக்கிலாம் வச்சு எதுவும் சண்டை போட்டுக்கல. கம்பு, கட்டைகளை வச்சு தான் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனா அப்புறம் ஒரு மாதிரி பேசி 2 பக்கமும் சமாதானப்படுத்திட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது யார் சொன்னதுன்னா, செய்திகள்ல ராணுவ வட்டாரங்கள் சொன்னதா நேத்து செய்தி வெளியாச்சு.
ம் ம்
இன்னைக்கு தான் ராஜ்நாத் சிங் வந்து அதை இதுல சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்துல.
ஆமா
எதிர்கட்சிகள்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. இப்படி ஒரு விஷயம் டிசம்பர் 9ஆம் தேதி நடந்திருக்கு.
ம்
ஆனா இதை மறைச்சிருக்கீங்க, நாடாளுமன்றத்துல யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக மறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
சீனாங்கிற பேரை தான் சொல்ல மாட்டீங்க, அங்க நடந்ததையாவது சொல்லியிருக்கலாமேன்ட்டு கேக்குறாங்க எதிர்கட்சிகள்.
நியாயமான கேள்வி தானே.
ம்.
நீங்க சீனான்னு தான் சொல்ல மாட்டீங்க. இப்ப பாருங்க ஜி, இப்ப கோவா போட்டு இன்னொரு 10-15 ஆப்ஸை பேன் பண்ண போறாப்ல.
ஆமா, பேன் பண்ணிடுவாரு, அவ்வளவுதான்.
அவன் எல்லைகள் வந்தா இங்க 2-3 ஆப்ஸ் தான் பேன் ஆகுதே தவிர ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது.
ம். ம்.
அவன் பால் காய்ச்சிட்டு போய்கிட்டே இருக்காங்க.
ஆமா, ஒவைசி வந்து என்ன சொல்றாரு, நீங்க வந்து சீனாவை எதிர்த்து இப்ப பேச வேண்டிய நேரம், இப்பயாவது பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா,
காங்கிரஸும் அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ம்.
எலெக்ஷன் தான் முடிஞ்சு போச்சு, இல்லை இப்பயாவது பேசுங்கப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க.
ம். ம்.
ஓகே, ஆனா இந்தியா நேரமும் நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ம்.
இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்துல 2000 நோட்டு வந்ததுக்கு பிறகு கருப்பு பணம் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அதை வந்து போதைப் பொருட்கள் சட்டவிரோதமான செயல்கள் நிறைய வந்து பயன்படுத்துறாங்க, உடனே அதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா பாஜக எம்பியை சேர்ந்த சுசீல் குமார் அவரே வச்சிருக்காரு.
ம். ஆ. ஓ! அவங்க தலைவர் எதிர்த்து அவரே வைக்கிறாரா? மோடி என்ன சொன்னாரு? கருப்பு பணம் ஒழியும்னாரு ரூ. 2000 நோட்டு வந்தா. இவரு கருப்பு பணம் அதிகரிச்சிருக்குன்றாரு. ஆ.
ஒளியிலேங்கிறாரு, போதைப் பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்கயா, 3 வருஷமா ஆர்பிஐ வந்து 2000 நோட்டு இது வரைக்கும் வெளியிடலைன்னா கூட இப்ப புழக்கத்துல நிறைய பேர் எல்லாம் பதுக்கி வச்சிருக்காங்க, அதை உடனே செல்லாது அறிவிங்க, இருக்கிற நோட்டெல்லாம் வாங்குங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியில இருந்தே ஒரு குரல்.
ம். ம். ஓ!
அவரே பாருங்க சொல்றாரு கருப்பு பணம் ஒளியில சட்டவிரோதமான செயல்கள் பயன்படுத்துறாங்கன்ட்டு.
ம். ஆமா.
ஆனா பிஜேபி காரன்ட்ட கேளுங்க,
டிமானிடைசேஷனால கருப்பு பணம் ஒளிஞ்சிருச்சுங்கம்பாங்க.
நீங்க வேற இதெல்லாம் நிர்மலா சீதாராமன் சொன்னா பொறாம போடுறான் பாருங்க, பொறாம பிடிச்சவனா இருக்கான், இந்திய பொருளாதாரம் மேல போய்கிட்டு இருக்கு, என்னென்ன பேசுறான் பாருங்க அப்படிம்பாங்க.
ஆமா. அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிருவாங்க. ஆனா இந்த மாரி கோரிக்கைலாம் வைக்கிறாங்கன்னா, இந்த மாரி தான் ஆரம்பிப்பாங்க. ஏதாவது பண்ணுங்கன்ட்டு. பார்த்தா அத அமல்படுத்திருவாங்க. என்னன்னு தெரியல. ரூ. 2000 நோட்டு பேன் ஆக போதான்னு தெரியல.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா இந்தியாவில இருந்து நிறைய பேர் என்ஆர்ஐஸா வெளிநாடு போயிருப்பாங்கல்ல, கிட்டத்தட்ட 16 லட்சம் பேர் எங்களுக்கு இந்திய குடியுரிமையே வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்திருக்காங்க.
ம். ம், ம். ஓ!
அதெல்லாம் வந்து சூப்பர் பிரெயின்ஸ் இந்தியாவுடைய ஒரு, அவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா பொருளாதாரம் இன்னும் நல்லா மேல போகும்.
ம்.
எங்களுக்கு இந்த நான் இங்கிருந்தா அவங்க எல்லா வளமும் பெற்று படிச்சு வெளிநாட்டுக்கு போறாங்க, ஆனா எங்களுக்கு வேணாம், அந்த நாடே வேணாம்னு சொல்லிட்டு சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அப்ப இந்தியா வந்து இன்னும் கொஞ்சம் சுதாரிக்கணும். ஏன்னா போன வருடம் இப்படிதான் ஒரு 10 லட்சம் பேர், இப்போ ஒரு 16 லட்சம் பேர் அப்படின்னா இது இந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க பாத்தீங்க ஒவ்வொரு ஆண்டுமே.
ஆமா. தக்க வச்சுக்கிறதுக்கு அரசு தான் ஏதாவது முன்னெடுப்பு பண்ணணும்.
ஆமா.
அதே மாரி நாடாளுமன்றத்துல ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 8 ஆண்டுகள்ல பிஜேபி ஆட்சியில 3000 ரைடு பண்ணியிருக்காங்க அமலாக்கத்துறையை வச்சு. ஆனா அதுல வந்து 0.5% ஆள்களை தான் கைது பண்ணியிருக்காங்க, 23 பேரை.
5% இருக்க போறாங்க.
இல்ல இல்ல 0.5ன்னு அவர் சொல்லியிருக்காரு. 23% தான், 23 பேரை தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து இங்க இதை மிரட்டுறதுக்கு தான் யூஸ் பண்றாங்க அமலாக்கத்துறையை. பணத்தை ஏமாத்திட்டு தப்பிச்சு போன விஜய் மல்லையா, லலித் மோடி, அப்புறம் எடியூரப்பா மேல கூட ஊழல் வழக்கு இருக்கு. அங்கெல்லாம் அமலாக்கத்துறை போகாது, எங்களை தான் மிரட்டுறாங்க எதிர்கட்சிகளை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, பாத்தீங்களா? அப்ப மீதி இருக்கிற 99.95 பேரு சரண்டர் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம் இதுல இருந்து.
ம். ம். 5. ம். அதுதான்
ஐயா எங்களை விட்டுருங்க ஐயா அப்படின்னு. இப்ப பாருங்களேன், இப்ப குஜராத்ல பதவியேற்க பூபேந்திர பட்டேல் பதவியேற்றார்ல, ஏசி சண்முகம் போயிருக்காரு அங்க.
அப்படின்னு. ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
ஆமா, போயிருக்காரு.
நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல,
ஆமா, ரைடு கீடு வந்துருவாங்களோ. ஆ.
நிறைய பேர் போக போறாங்க. அந்த மெடிக்கல் காலேஜஸ் எல்லாம் நடத்துறவங்க பாதி பேர் போய் பிஜேபி ஜாயின் பண்ண போறாங்க. அதான் வந்து தகவல்.
ம். ஆமா, பண்ணலன்னா ரைடு வரும்னு வேற மிரட்டுவாங்கன்னு சொல்லி போயிட்டாங்க போல முன்கூட்டியே.
ஆமா, G20 முதல் செயற்குழு அந்த மாநாடு கூட்டம் வந்து மும்பையில நடந்திருக்கு.
ம். ம்.
3 நாட்கள் நடந்திருக்கு. வெளிநாட்டு பிரதிநிதிகள்லாம் வந்திருக்காங்க.
ம்ஹ்ம்.
வெளிநாட்டுல இருந்து முக்கியமான பிரதிநிதிகள் வந்தாலே பிஜேபி என்ன சொல்லுவாங்க, அடே கலையரங்காரம் ஹாஸ்பிட்டலா மாத்திரா அப்படிங்கிற மாதிரி,
<laughs> துண்டை வச்சு மறைங்கப்பா, எல்லாத்தையும் துணியை போட்டு மூடுங்க.
அடே கலையரங்காரம் ஏழைகள் இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் மறைச்சு கொடுங்கடான்னு உடனே
ஆ.
ஏழ்மையை ஒழிச்சிட்டோன்னு ஏழைகள் இருக்க பகுதியை ஒழிச்சிருவாங்க, ஒழிச்சு வச்சிருவாங்க.
ஃபுல்லா அதேதான் பண்ணிருக்காங்க. இது விளையாட்டுக்கு இல்ல, சீரியஸாக தான் பண்ணிருக்காங்க மும்பையில.
ஆ, ஆ, உண்மையிலேயே பண்ணியிருக்காங்க. அதான் தெரியுமே, குஜராத்லயும் அதான் பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் அதானே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா இங்க நம்ம மீசையை முறுக்கி விட்டுக்கலாம்.
ம். ம்.
இப்ப மகாபலிபுரத்துக்கு ஜி ஜின்பிங் வந்தாரு.
ம்.
நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது இந்த மாதிரி தடுப்புல வச்சு இது பண்ணோமா?
ம். நம்ம நம்ம முன்னேறிய மாநிலம்ங்க.
அப்படியே கெத்தா தானே போனாங்க. இதே பாருங்க டைடல் பார்க், அதோ பாருங்க மத்திய கிராஸ் தானே சொல்லி கூட்டிட்டு போனோம் அவரை.
ஆ. ஆமா. ம்.
ஆனா இப்ப தமிழ்நாடு வந்து முன்னேறலன்னு சொல்லுவாங்க மேல இருக்கிறவங்க.
மத்திய பிரதேசத்தை சேர்ந்த முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜா பதேரியா அப்படிங்கிறவர் வந்து ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு.
ம்.
மோடி வந்து தேர்தலை ஒழிச்சிருவாரு இன்னும் கொஞ்ச நாள்ல, அதனால அரசியல் அமைப்பை காப்பாத்தணும்னா மோடியை கொலை செய்ய தயாராகுங்கள் அப்படின்னு வந்து பேசிட்டாரு.
ம். ம். ம்.
இது பயங்கர சர்ச்சையாச்சு. இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இல்ல இல்ல, மோடியை வீழ்த்தணும்னு தான் நான் சொன்னேன், அதாவது தேர்தலில் தோக்கடிக்கணும்னு சொன்னேன், அது தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு.
ம்.
இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு வந்து கொலை செய்ய தயாராகுங்கள் தான் மீனிங் இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணியிருக்காங்க. இது காங்கிரஸ்ல இருக்கவங்களே வந்து இது மோடிக்கு மட்டும் இல்ல யாருக்குமே இப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, அது எப்படி வன்முறை தூண்டுற மாதிரி எப்படி வந்து பேசலாம்? அதுவும் உயர் பதவியில் இருக்கா பிரதமர் மோடி, இப்படி எல்லாம் பேசுறது ஏத்துக்கவே நம்ம முடியாதுல்ல.
ம். ம்.
ரிலேட்டிவ்ஸ் இவருக்கு நாங்க வீட்டுக்கு வர்றது பிடிக்காதான்.
நாங்க வாங்கிட்டு வர ஸ்நாக்ஸ் மட்டும் பிடிக்குமா?
ஆமா, பாஜகவுடன் இணைந்து பணியாற்ற விரும்புகிறேன் ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
பாஜகவுடன் இணைந்தா, பாஜகவில் இணைந்தா?
அதேதான் ரெண்டாவது தான் நினைக்கிறேன், கூடிய சீக்கிரம். டேய், பிளிப்கார்ட்ல என்னடா தேடிக்கிட்டு இருக்க?
வருஷமெல்லாம் ஆர்டர் பண்ணி பொருள் வாங்கியிருக்கேனே, கேலண்டர் ஃபார் ஃப்ரீன்னு கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம்.
கொடுக்க மாட்டோம். காங்கிரஸ் வெற்றியை தடுத்தது ஆம் ஆத்மி தான், ப சிதம்பரம்.
25 வருஷமா தோக்கடிக்கிற பாஜக தெரியல, பல கோஷ்டிகளா பிரிஞ்சிருக்கிற உங்க கட்சி தெரியல, நோகாம எம்பி பதவி வாங்கிட்டு ஓடிடியில படம் பார்க்குற ஆளா தெரியல, கஷ்டப்பட்டு ஓட்டு வாங்கி ஜெயிச்ச ஆம் ஆத்மி மட்டும் கண்ணுக்கு தெரியுதா?
கண்ணுக்கு தெரியுதா? அவர்கிட்ட நெட்ஃபிளிக்ஸ்ல ஏதாவது கேட்கலாம்.
ம். அண்ணா அவார்டு யாருக்குண்ணா? அண்ணான்னு சொன்னாலே சிரிப்பு வந்துருது. சரி, சொல்லுங்க.
அதேதான்.
ஆ.
யாருக்கு விருதுன்னா, இன்னைக்கு நிறைய அமைச்சர்கள் போட்டி போட்டு நான் தான் உதயநிதியை முன்னாடி புகழுவேன், நீங்க எனக்கு பின்னாடி தான் அப்படின்னு பின்னாடி பிடிச்சி இழுத்துடுறாங்க.
ம். ஆ. ம். ஆ.
ஆனா நான் பேசுறது கேட்குதானா அப்படின்ட்டு சீனியர் அமைச்சர்களே உதயநிதியை அப்படியே புகழ்ந்து பேசி கூவிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
அதனால அடிச்சுடு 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 அடிச்சுடே,
அவரு சேகர் பாபு சொன்னதே சொல்லிடலாமா? அடிச்சு விடு, அடிச்சு விடு, காசா பணமா அள்ளி போடு.
அதேதான் அடிச்சுடு அடிச்சுடு அடிச்சுடே அப்படிங்கிறதே அது.
ஆ. ம்.
ஸ்டாலின், துரைமுருகன், பொன்முடி, செந்தில் பாலாஜி, ஏவா வேலு, இவ்வளவு பேர் தப்பு வைக்க முடியுமான்னு தெரியல.
ஆ. தெரியல.
பிரேம் டாவின்சி ஆர்ட் வரையவர் தான் மனசு வைக்கணும்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வண்டியில ஏத்தி இங்க அவார்டு கொடுத்துடலாம்.
ஆமா. ம். ம். கொடுத்துடலாம்.
ஏத்தி அடிச்சு விடு அடிச்சு விடு.
அடிச்சு விடு, அடிச்சு விடு. ஓகே, நல்ல அவார்டு. ஆ.
ஓகே சரி, உதயநிதி அமைச்சரா பதவி இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கருத்துரை பகுதியில சொல்லுங்க.
ஆ.
நாங்க தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலோட காத்திருக்கிறோம்.
ம். ம்.
நாளை சந்திப்போம். நன்றி.
நன்றி.